ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், சீரியல்ல இருந்து குவிட் ஆகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பாப்புலரான ஒரு ஆக்டர் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இனிமே வந்து என்னுடைய சினிமா கரியருமே எண்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணியிருக்காங்க. யார் அந்த ஆக்ட்ரஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்ட்ரஸ் ஸ்வேதா செந்தில்குமார். இவங்களை பத்தி சொல்லணும், அவங்க நிறைய சன் டிவி சீரியல்ஸ் பண்ணியிருக்காங்க. பர்டிகுலராக ஆனந்தராகம் சீரியல்ல இவங்க பண்ண அபி ரோல் அவ்வளோ ரீச். Because அதில் வந்து அவங்க வாய் பேச முடியாம ஆஹ் அப்படியே அவங்களோட எக்ஸ்பிரஷன்ஸ் மட்டுமே வச்சு ஆக்ட் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் சில ஷோஸ் வந்து ஹோஸ்ட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் எதிர்நீச்சல் சீரியல்ல தாரா கேரக்டர் வந்து இவங்க தான் ரிப்ளேஸ் பண்ணி ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. அதாவது அஞ்சனா ரோல் பண்ணாங்க. இன்னும் சில சீரியல், இப்போ ரீசெண்டாக லான்ச் ஆன ரோஜா டூ வெப் சீரிஸ் இருக்கு இல்லையா, அதுலயுமே வந்து இவங்க ஒன் ஆஃப் the பார்ட்டா ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க ஃபியூ டேஸ் பேக் பொங்கல் டைம்ல இந்த அப்டேட் வந்து அவங்க ஷேர் பண்ணதுனால என்னால் இமீடியட்டாக ஷேர் பண்ண முடியல. ஸோ பார்த்ததுமே கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருந்துச்சு. என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, to my dearest Insta family, I'm no longer a part of Anandaragam serial, ending it with seven fifty episode. So seven fifty eight எபிசோடோட என்னுடைய பார்ட் வந்து சீரியலில் இருக்காது, இனிமே நான் ஆனந்தராகம்ல இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. So Abhi has been very special and close to my heart. I have enjoyed every bit of creating this challenging character for what it is today. Thank you for showering unconditional love towards Abhi, thereby ending my career in cinema with this beautiful role. Thanks to everyone who has been a major support throughout my career. Lot of good things are lined up. Will definitely keep you guys updated on the same. Sometimes goodbyes are for a good start in life அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படின்ற ரோலோட என்னோட சினிமா கரியருமே வந்து நான் எண்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்ப ஒரு ஹார்டான டெசிஷன். பட் கண்டிப்பாக இப்படி ஒரு டெசிஷன் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது வேற ஏதோ ஒரு பெரிய விஷயம் இருக்கு அப்படின்னு தான் நினைக்கிறேன். அண்ட் அதை தான் அவங்களுமே சொல்லியிருக்காங்க, சம்டைம்ஸ் குட் பைஸ் தான் வந்து குட் ஸ்டார்ட் இன் லைஃப் அப்படின்னு சொல்லி. அவங்களுடைய இந்த போஸ்ட்க்கு நிறைய பேர் வந்து மிஸ் you சொல்லி மெசேஜ் கொடுத்து, அதாவது ரிப்ளை கொடுத்துருந்தாங்க. எஸ்பெஷலி அவங்களுடைய சிஸ்டர் கேரக்டர் பண்ணிட்டு இருக்காங்களே ஆக்ட்ரஸ் அனுஷா ஈஸ்வரி ரோல், அவங்களுமே மிஸ் யூமா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க இல்லாம அந்த சீரியல் ஆக்ட் பண்ற இன்னும் நிறைய பேர் ஆக்ட்ரஸ் இந்து, இந்திரா பிரியதர்ஷினி, அப்புறம் இன்னும் நிறைய பேர் வந்து நியூ பிகினிங்ஸ்க்காக விஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்மளுமே வந்து இந்த டெசிஷனை ரெஸ்பெக்ட் பண்ணி அவங்களுடைய அப்கமிங் கரியர் என்டிவர்ஸ்க்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.